சிம்புக்குட்டி என்ன பண்ணுற? ஆ என்னடா பண்ணுற? என் பின்னாடியே வரான், என்னையே ஃபாலோ பண்ணுறான், ஏன் என்னையே கடிக்கிறான், என் கூட சண்டைக்கு வரான், ம் என்னையே ரொட்டமிட்டு ஒட்டமிட்டு எப்படி கடிக்கலான்னு யோசிக்கிறான். தூக்கு மேலே தூக்கு பாட்டி தூக்குன்றான். வா கடிக்கிறான் பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த பையனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? என்னால் முடியல. அப்பா என்கிட்டயே சண்டைக்கு வரான், சண்டைக்கு வாடா வாடா சண்டைக்குன்றான். நான் வரலப்பா, சண்டையெல்லாம் என்னால் போட முடியாதுப்பா. ன்றான். கட்டி போடு இந்த பையனை, கட்டி போடுங்கடா, கட்டி போடுங்கடா, என்னால் முடியலடா. சிம்பா சிம்பா குட்டி எங்கே போனே? அம்மா எங்கே? பவ்யா எங்கம்மா? பவ்யா எங்கே போனா? ஆளை காணுமா? தேடு தேடு, பவ்யா கூப்பிடு. அம்மா சொல்லு, அம்மா அம்மா வாம்மா சொல்லு. ம் வாமா, சாச்சி ஊத்துமா, உனக்கு பூவா படுமா? ம் சும்மா பையா, பாசக்கார பையா, பாசக்காரன் மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகண்டா, உனக்கு ரோஷம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா. மீசக்கார நண்பா, மீசக்கார நண்பா. சரிடா ஒன்னி பையன், சரியா சரின்னு சரிறான். எப்படி சரிறான்னு நீங்களும் சொல்லுங்க பாருங்க. இந்த பையன் வேணாடா, நீ நீ வேணாம் போ. கடிக்க வரான் பாருங்கய்யா. வேணான்னு சொன்னா கடிக்கிறாயா, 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 என்ன என்ன பிடிச்சி கடிக்கிறாயா? எப்படியெல்லாம் பண்ணுறான் பாருங்க. உங்கள் வீட்டில் ஒரு பெட்டு இருந்தால் இப்படி பண்ணுறானான்னு சொல்லுங்கள். இவனால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி வைக்கிறான் வீட்டுக்குள்ளே. சுச்சா போகிறது, ஆய் போகிறது, பாய்ச்சி குடிக்கிறது, தூங்குறது, என்னை பிடிச்சி கடிக்கிறது, சண்டைக்கு வான்னு கூப்பிட்றது, இதுவே வேலையாக வச்சிட்ருக்கான். இந்த பாருங்க, என் நைட்டி காலி.
அம்மா அம்மா அம்மா, எவ்வளோ பெரிய சண்டை போடுறான் பாருங்கடா. இந்த சண்டைக்காரனை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல பாருங்க. எவ்வளோ எவ்வளோ கொடூரமாக இருக்கிறான்ட்டு பாருங்கய்யா, பாருங்க. இந்த கொடுமைக்காரங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்க.